கந்துவட்டி கும்பலுக்கு ஆதரவாக காங்கேயம் காவல்துறையினர் செயல்படுவதாக கோவை சரக காவல்துறை துணைத் தலைவரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் என்பவர் தொழில் செய்வதற்காக கஜேந்திரன் என்பவரிடம் வட்டிக்கு 8 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளார். கடனுக்கான வட்டி மற்றும் அசலை திருப்பி செலுத்திய பின்னரும் 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிலங்களை கஜேந்திரன் மிரட்டி எழுதி வாங்கியதாக தெரிகிறது. இதுகுறித்து காங்கேயம் காவல்துறையினரிடம் புகார் அளித்தும் கஜேந்திரன் வசதி படைத்தவராக இருப்பதால் அவருக்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்படுவதாக பாண்டியனின் மகன் செல்வராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். வழக்கை நீர்த்து போக செய்யும் செயலில் காங்கேயம் காவலர்கள் ஈடுபடுவதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை சரக காவல்துறை துணைத் தலைவரிடம் புகார் அளித்துள்ளார்.
கிட்டத்தட்ட எங்கள் அப்பா 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வட்டி மட்டும் கட்டியிருக்காருங்க. எங்களோட லேண்டு வந்து ரெண்டு லேண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70-80 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒர்த்துங்க. அந்த மாதிரி 70-80 லட்ச ரூபா மதிப்புள்ள இடத்த எழுதி வாங்கிட்டு இப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுத்து ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சுங்க. நான் 23ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க சார். நான் வந்து 23ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட 29ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த ஒரு வார டைம் வந்து பைசூல் பேசிகிட்டே தான் இருந்தாங்க. அவனை எஃப்ஐஆர் போட வேண்டாம், நீ அவனை வந்து ஆள் வச்சு நீ ஏதோ ஒன்று ஆஃப் பண்ணிக்கோ, இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறேன்னு பேசி நிறுத்து. எஃப்ஐஆர் போடுறதுக்கான வழி எதுவுமே பண்ணலைங்க. அதுக்கப்புறம் 29ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் போட சொன்னாங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நான் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டாங்க அடுத்த நாள்.